அம்மா சொல்லுங்கம்மா, siruthai நீங்கள் பார்த்தீங்களா?
கண்ணால் பார்த்தோங்க.
ஆ
இந்த ஜிஹெச்லேருந்து கிராஸ் பண்ணிச்சுன்னு அங்கே எய்த்தாப்பில் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க எங்கள்கிட்ட.
ஆ
நாங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
ஆ ஆ
நாங்கள் அங்கே தான் வாக்கிங் போவோம். அதனால எங்கள்கிட்ட கூப்பிட்டு சொன்னாங்க, இதேமாரி அங்கே siruthai வந்துதான்னு. நைட்டு ஒரு 10:30 மணி இருக்கும்.
ஆ
அப்புறம் அவங்க இப்போ பால்கேனில் நின்றுட்டு இப்போ பார்த்துக்கிட்டே என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க.
ஆ
ஏக்கா ஏக்கா அங்கே இல்லை, நம்ம பக்கத்துலேயே அங்கேருந்து இங்கே வந்துருச்சுக்கா, நம்ம இப்போ சைடில் எங்கள் வீட்டுக்கும் சைடில் இந்த கேப்பில் பதுங்கி இருந்துருக்கு, பதுங்கி எட்டி பார்த்துட்டு திருப்பி உள்ளார போகுதுக்கான்னு சொல்லி பார்த்துட்டு சொன்னாங்க.
ம் ம்
அப்புறம் ஆளுங்களை கூப்பிடுங்கன்னாங்க.
ம்
நாங்கள் கீழே வாட்ச்மேன் அண்ணா ஒண்டியமாக படுத்திருப்பாங்க, அது ஏதோ அவங்கள ஏதாவது பண்ணிட போகுதுன்னு எல்லாம் போனோமா.
ஆ
அப்புறம் எல்லாம் தீயணைப்பு துறையிலேருந்து எல்லாம் ஜிஹெச்சில் போய் எல்லாம் அலசிட்டு கேமராவெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் வந்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்
அப்புறம் எல்லாத்தையும் கூப்பிட்டு இங்கே பதுங்கியிருக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டோம்.
ஆ
கூப்பிட்டோன்னே எல்லோரும் குச்சி எடுத்துக்கிட்டு எல்லாம் நிறைய பசங்க குச்சி எடுத்துக்கிட்டு தீயணைப்பு துறையிலேருந்து வந்தவங்க எல்லாமே போய் மேலே முன்னாடி பார்த்தா இல்லை.
ம்
அப்புறம் லைட் அடித்து பார்த்தோன்னா அங்கே தான் பதுங்கிட்டு இருந்தது. எல்லாம் பதுங்கிட்டு இருக்கணும் ஓன்னு சத்தம் போடவும் குச்சி எடுத்துக்கிட்டு நாயை துரத்துற மாரி எல்லாம் துரத்தவும் அந்த பக்கம் ஓடிச்சு இந்த பக்கம் ஓடிச்சு.
ம்
அப்புறம் நம்ம வீட்டுக்கு ஏத்தாப்புலேயே கிராஸ் பண்ணி ஏத்தாப்புல ஏரியில் இறங்கிடுச்சு.
ஏரியில் இறங்கிடுச்சு,
ஆமாம், நாங்கள் இப்படி தான் நிற்கிறோம், ஒரு 10 அடி கூட இல்லை, எங்கள் வாசப்படி கிட்ட தான் கிராஸ் பண்ணி ஓடிச்சு.
ஓடிச்சு.
நிறைய பேர் பார்த்தோம். நான் மட்டும் இல்லை, எங்கள் பையன் பார்த்தான், எங்கள் நிறைய எங்கள் வாட்ச்மேன் அண்ணா நின்னாங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்க நின்னாங்க.
ஆ ஆ
அந்த விரட்டிட்டு வந்தவங்க அது பயத்தில் ஒரு பையன் அந்த இதுலேயே ஏறிட்டான், ஜென்ரேட்டர் மேலேயே ஏறிட்டான்.
ஜான் ஜான் ஜான்
எதுக்கு வரவோ பயந்துட்டான்.
ஆமாம், அது கொஞ்சம்
நாய்க்குட்டி என்ன குச்சை எடுத்துக்கிட்டு ஓன்னு துரத்துட்டா. பாவம் என்ன பண்ணுவது, siruthai இறங்கி ஏத்தாப்புல ஏரியில் ஓடிடுச்சு.
ஓடி போயிடுச்சு. எங்கே
ப்ரோ
ஓடிடுச்சு.
போச்சுன்னு தெரியல.
நீங்கள் சொல்லுங்கள் ப்ரோ, உங்களை எப்படி ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்க?
ஃபஸ்ட் டைம் பார்த்தேன்.
ஆ
பார்த்தோன்னே எனக்கு வந்து ரொம்ப பயமாகி படபடப்பாயிடுச்சு.
ஆ
வீட்டில் இருக்கிறவங்கள மேலே வாங்க மேலே வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன் நான்.
ஆ
அது வந்து ஃபஸ்ட்டு இருக்குன்னு அந்த அக்கா சொன்னாங்க.
வீட்டில் இருக்கிறவங்க என்ன தான் கூப்பிட்டா.
நான் போய் பார்த்தேன்.
ஆ
ஒன்றும் தெரியல. அப்புறம் வந்து இவங்க ரோட்டில் ஃபயர் இன்ஜின் ஆளுங்க வந்தாங்க. அம்மாவும் நானும் கூப்பிட்டோம்.
ஆ
கூப்பிட்ட உடனே அவங்க வந்தாங்க, பார்த்தாங்க. பார்த்துட்டு நாய் கால் தடத்தை பார்த்துட்டு இங்கே பாருடா siruthai சிறுத்தைன்னு சும்மா விளையாட்டுக்கு சொல்லிட்டு இது siruthai இல்லைங்கன்னு அவங்க பார்த்துட்டு பேசிகிட்டு இருந்தாங்க.
ஆ
அப்புறம் லைட் அடித்து ஆளுங்க உள்ளே பார்க்கக்குள்ளே அங்கே உக்காந்து படுத்துருந்துருக்குது போல்.
ஆ
அதை பார்த்துட்டு ஐயோ siruthai அப்படின்னு கத்துனோடனே அது ஏந்திரிச்சு வர ஆரம்பிச்சிச்சு வெளில.
ம்
பார்த்துட்டு பயந்துட்டு எல்லாரும் அதை ஒரு மாதிரி விரட்டினோடனே அது பயந்துக்கிட்டு ஏரியில் குதிச்சு ஓடிடுச்சு.
ஓகே.
சரியான ஒரு ஸ்பீடு.
சரியான siruthai, ஆனால் நல்ல வேகம்.
ஒரு பெரிய பயம், நல்ல பெரிய siruthai.
ஆமாம், நல்ல வேகம்.
ஓ
இவங்க ஃபஸ்ட்டு அவங்க உண்மையை சொல்லக்குள்ளே வந்து நான் இவங்கள்ட்ட சொன்னேன், அந்த
நாங்களே
ஆ
அக்கா வந்து பக்கத்தில் பார்த்தாங்களாம்,
சும்மா புரளியை கிளப்பி விட்டுருப்பாங்க.
ம்
புரளி இது அரண்டவங்கண்ணுக்கு இருந்ததெல்லாம் பொய்ன்ற மாரி நாயை பார்த்துட்டு சிறுத்தைங்குதா அப்படின்னாங்க.
ஆ
இதெல்லாம் விளாடக்கூடிய விஷயமான்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிட்டு பார்க்குறேன். ஆனால் கடைசியில் அது உண்மையாக தான் இருந்திருக்குது.
நானே அவங்க கூப்பிட்டு சொன்னப்ப நாயை பார்த்துருப்ப பயத்தில், அதை தான் நாய்க்குட்டியை தான் நீ பார்த்துட்டு சிறுத்தைன்னு சொல்லியா?
ஆ
நீ இல்லைக்கா நிஜமாவே நான் சிறுத்தையை பார்த்தேன்க்கா அப்படின்னுச்சு. ஆளுங்களை கூப்பிட்டுக்கான்னு சொன்னிச்சா.
ம்
சரிதான். அப்புறம் ரோட்டோட போகிறவங்களாம் ஏங்க ஏங்க இங்கே வாங்க, எல்லாரும் சீக்கிரம் வாங்க, இங்கே இந்த மாதிரி siruthai இங்கே தான் பதுங்கியிருக்கான்னு சொன்னோமா. அவன் சொல்லிட்டு எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே நிற்கிறோம். அங்கே போய் விரட்டுதுவோ எல்லாம் எதுக்கு நிறையா, ஆனால் நாங்கள் மட்டும் இல்லை, நிறைய ஜனங்க பார்த்தாங்க. எல்லாம் குச்சை அங்கே இங்கே கிடக்கிற குச்செல்லாம் தூக்கிட்டு நாய்க்குட்டியை விரட்டுற மாதிரி விரட்டினா அது இறங்கி இது பண்ணி இந்த ஏரியில் போய் இறங்கிடுச்சு. நைட்டு அப்புறம் போலீஸ்லாம் வந்து வெளியில் வராதிங்கன்னு அலௌன்ஸ் பண்ணாங்க.
நல்ல வேளை யாரையும் நல்ல வேலையா அது
போலீஸ்லாம் வந்து வெளியில் வராதிங்க.
நல்ல வேளை யாரையும் அட்டாக் பண்ணாம அது போயிடுச்சு. அது வரையும் ரொம்ப கடவுள்
ஆனால் இதில் ஜிஹெச்சில் இருக்கிற சிசிடிவியில் பதிவாயிருக்கு, siruthai இருந்தது பதிவாயிருக்கு, அதையும் போட்டிருக்காங்க.
ஓகேம்மா, ஓகேம்மா, ஓகே ஓகே. இப்போ இவங்க சொன்னதுலேருந்து என்ன தெரிய வந்ததுன்னா, நம்ம ariyalur மாவட்டத்தில் உண்மையாகவுமே பார்த்தீங்கன்னா siruthai வந்துருச்சு, இங்கே தான் சுற்றிட்டு தெரியுது. அதனால் பொதுமக்களே ஆகிய நீங்கள் பாதுகாப்பாக இருங்க, வெளியில் போகும்போது சேஃப்டியாக இருங்க. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த காட்டில் குடியிருக்கீங்களே, முந்திரி தோப்பு, அதுமாரி காட்டில் இருக்கிறவங்களாம் ரொம்ப சேஃப்டியாக இருங்க. அவங்க
ஜாக்கிரதையா இருங்க.
கண்டிப்பாக
தான் ரொம்ப முக்கியம்.
நேத்தி
முந்திரி தோப்பில் இருக்கிறவங்கலாம் பார்த்துருக்கணும்.
தனியாக போயிடாதீங்க,
கூட்டமா இருக்கும், அது அது பயத்துல போயிடுச்சு.
பயத்தில் போயிடுது.
தனியா இருக்கிறவங்கள தாக்கிடுச்சுன்னா
ஆனால் தனியாக மட்டும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. இது வந்து ஒரு புரளி கிடையாது, பொய்யான விஷயம் கிடையாது. மெய்யாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம ariyalur மாவட்டத்துக்கு மெயினாக நம்ம செந்துறை வட்டத்துக்குள்ளே புலி நேற்றுக்கு இரவு வந்துருச்சு. இதுதான் உண்மையான நிலவரம்.
ஜிஹெச் அருகில்
அதனால் ariyalur மக்களே கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துங்க. நம்ம மாவட்டம் வேறு முந்திரி காடுகள் நிறைந்த மாவட்டம். அதனால் இங்கே பூந்துருச்சுன்னா கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஜிஹெச் கேமராலையும் பதிவாயிருக்கு.
அது அடுத்து உணவு தேட ஆரம்பிச்சிரும் அது.
ஓகே ஓகே, அந்த சிறுத்தையோட நடமாட்டம் அடுத்தடுத்து என்ன, அதை எப்படி பிடிக்க போகிறாங்க எல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். வணக்கம்.